அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
أعوذ بالله من الشيطان الرجيم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
بسم الله الرحمن الرحيم.
ரப்பி ஜித்னி இல்மா.
ربي زدني علما.
ஸதக்கல்லாஹுல் அஸீம்.
صدق الله العظيم.
கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்கள், பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம தீன் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் மதரசா குழந்தைகளின் உடல் உறுப்புகளுடைய அரபி பெயர்களை படிக்கின்றார்கள். இவங்க படித்து அரபியெல்லாம் அறிந்து குர்ஆனுடைய விளக்கத்தை தெரிந்து அதன்படி நடக்கக்கூடிய நல்ல பிள்ளைகளாக ஆவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. மதரசா குழந்தைகளை சரியான முறையிலே டெய்லி வரக்கூடிய குழந்தைகளை அனுப்பிவிட்டு தினசரியாக நேரமாக ஐந்து ஐந்து மணி ஆரம்பித்து ஆறு மணிக்கு ஆறு மணி வரை ஒரு மணி நேரம் மதரசா நடைபெறும். ஐந்து மணிக்கு வந்தாங்கன்னா ஆறு மணிக்கு மாரிபு மாரிபுக்குள்ளே அசர் டு அசர் டு மாரிபு வரை மதரசா இருக்கிறது. ஸ்கூல் விட்ட உடனே வேகமாக அவங்கள மதரசாக்கு அனுப்பி வைக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் டைமு கம்மியாக இருக்குது. அதனால் குழந்தைங்க படிக்கக்கூடிய விஷயம் நிறைய விஷயம் படிக்க வேண்டியது இருக்குது. எனவே பெற்றோர்கள், தாய்மார்கள் அனைவர்களும் அறிந்து தினசரியாக நேரமாக குழந்தைகளை அனுப்பி கல்விகளை கற்றோம்னு சொன்னால் அவங்க ஓதக்கூடிய ஓதக்கூடிய ஒவ்வொரு ஓதலும் உங்களுடைய வீடுகளுக்கு பரக்கத்து ஆகுவதற்கும் நோய் நொடியெல்லாம் அப்புறப்படுத்துவதற்கும் அல்லாஹ் அதன் மூலியமாக காரணமாக்குவான். எனவே சரியான முறையில் அவங்களை அனுப்பிச்சு மதரசாவுடைய சீக்கிரமாக வந்து ஓதுவதற்கு அல்லாஹ் நம் அனைவரையும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம்.
أعوذ بالله من الشيطان الرجيم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
بسم الله الرحمن الرحيم.
உடல் உறுப்புக்கள் பெயர்கள்.
உடல் உறுப்புகள் பெயர்கள்.
முதலாவது
ஒன்றாவது ஐனுன் கண்ணு, லிசானுன் நாக்கு, அன்புன் மூக்கு, உதுனுன் காது, உருகுல் கழுத்து, கல்புன் மனம், சதுருன் நெஞ்சு, ரிஜுலுன் கால், ரஅசுன் தலை, ஃபஹும் வாய், ஷஅருன் முடி, சின்னுன் பல்லு, யதுன் கை, லஹ்ருன் முதுகு, இஸ்பவுன் விரல், பத்தனுன் வயிறு.
ஐனுன் கண்ணு, லிசானுன் நாக்கு, அன்ஃபுன் மூக்கு, உதுனுன் காது, உனுக்குன் கழுத்து, கல்புன் மனம், சதுருன் நெஞ்சு, ரிஜிலுன் கால், ரஅசுன் தலை, ஃபஹும் வாய், ஷஅருன் முடி, சின்னுன் பல்லு, யதுன் கை, லஹ்ருன் முதுகு, இஸ்பவுன் விரல், பத்தனுன் வயிறு. உணவுப் பொருட்களின் பெயர்கள்.
உணவுப்
மாஉன் தண்ணீர், ஹுபுசுன் ரொட்டி, பத்தாத்திசுன்
மாவுன் தண்ணீர், சுகுசுன் ரொட்டி, மகாத்திசுன் உருளைக்கிழங்கு, சுகருன் சர்க்கரை, அசிலுன் ஜூஸு, கமரும் பேரிச்சம்பழம், அசுன் அரிசி, மிளகுன் உப்பு, மைனத்துன் முட்டை, ஃபில்ஃபிலுன் மிளகாய், எதாமுன் குழம்பு, லஹ்முன் இறைச்சி, சமமுன் மீன், மசலுன் வெங்காயம், துபாவுன் சுரக்காய், இசாவுன் வெள்ளரிக்காய், ஜசருன் கேரட், அசலுன் தேன், சூன் பூண்டு,
உருளைக்கிழங்கு, சுக்கருன் சர்க்கரை, அசீருன் ஜூஸு, தமருன் பேரிச்சம்பழம், அருசுன் அரிசி, மில்ஹுன் உப்பு, பைதத்துன் முட்டை, ஃபில்ஃபிலுன் மிளகாய், இதாமுன் குழம்பு, லஹ்முன் இறைச்சி, சமக்குன் மீன், பசலுன் வெங்காயம், துபாஉன் சுரக்காய், கிசாஉன் வெள்ளரிக்காய், ஜசருன் கேரட்டு, அசலுன் தேன், சூமுன் பூண்டு, தமாத்திமு
கமாதிமுன் தக்காளி, அம்முன் கம்புன் கோதுமை,
தக்காளி, கம்ஹன் கம்ஹன் கோதுமை, பாதிஞ்சானு கத்திரிக்காய்.
பாய்ஜானு கத்திரிக்காய்.
அல்லாஹு தாலா
அல்லாஹ் தஆலா
எல்லா பெயர்களையும் படித்து
எல்லா பேர்களையும் படித்து
அரபி மொழியை
அரபி மொழியை கற்றுக்கொண்டு
கற்றுக்கொண்டு பேசக்கூடிய, குர்ஆனுடைய விளக்கத்தை அறியக்கூடிய
பேசக்கூடிய, குர்ஆனுடைய
தௌஃபீக்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா
தௌஃபீக்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா
நம்ம குழந்தைகள் எல்லோருக்கும்,
நம்ம குழந்தைகள் எல்லோருக்கும்,
உலகத்துள்ள முஸ்லீமான அனைத்து குழந்தைகளுக்கும்
உலகத்தில் உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் கற்றுக்கொள்ள
கற்றுக்கொள்ள தௌஃபீக் செய்வானாக.
தௌஃபீக் செய்வானாக.
ஆமீன்.
ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும்.